சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் திருவாய் மலர்ந்து அருளிய ஒன்றாம் திருமுறை. தலம் திரு பாச்சிலாச்சிராமம். பண் தக்கராகம். முயலக நோய் என்னும் முடக்குவாத நோய் நீங்க ஓத வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து, துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து, பனிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ வாரிடமும் பழி தேர்வர், அணிவளர் கோலமெலாம் செய்து பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே, மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைபுனை மானுரி தோளுடையாடை கனல் சுடராள் இவர் கண்கள், தலையணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன, அலைபுனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற இலைபுனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூம்பது வெண்ணூல், நஞ்சடை கண்ட நெஞ்சிடமாக நன்னுவர் நம்மை நயந்து, மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல்தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்தழகாய புனிதர் குலாம் இவர் என்ன. வனமலி வன்பொழில் சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பால் நறு நெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளமோர் வீணை முதிர ஓர்வாய் மூறி பாடி முதிர ஓர்வாய் மூறி பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவாடி ஐவிரல் கோவண ஆடை பாரருமேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கில நாகமோர் ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை பொங்கில நாகமோர் ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய குலகர் கோலம் இவரென்ன. அங்கில மங்கையோர் பங்கினர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்வே. ஏவல தாழ் விசையற்கருள் செய்து ராவணனை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழிற்பாய்ச்சி லாச்சிரமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான்முகன் எய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றது அல்லால். ஆலது மாமதி தோய்பொழிற் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் மாண்பே. நாணொடு கூடிய சாயினரேனும் நகுபரவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கு நகையால் உரைகள் அவைகொள வேண்டா. ஆணொடு பெண் வடிவாயினர் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர்கொலாம் இவர் என்ன. நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலாவினை தானே. தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலாவினை தானே. திருச்சிற்றம்பலம். இறைவி பாலாம்பிகை உடனுறை இறைவர் மாற்றறி வரதர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் போற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.